வணக்கம். மாதா மாதம் அமாவாசை வருகிறது. ஆனால் மகாளய அமாவாசை என்பது மிகவும் விசேஷமானது. மகாளய அமாவாசைக்கு முன்னர் மகாளய பட்சம் என்ற ஒன்று ஆரம்பமாகும். கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம் என்ற இரண்டு உள்ளது. சுக்லபட்சம் என்றால் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் என்றால் தேய்பிறை. அதுபோல் மகாளய பட்சம் இது எப்போது ஆரம்பமாகும் என்றால் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி முடித்த மறுநாள் மகாளய பட்சம் ஆரம்பமாகும். இதில் தொடங்கி புரட்டாசி மாதத்தில் அமாவாசை வருகிறது அல்லவா, அதுவரை, அதாவது பௌர்ணமியில் இருந்து அமாவாசை வரையிலான இருவார காலம் இந்த மகாளய பட்சம் ஆகும். புரட்டாசி அமாவாசை தான் மகாளய அமாவாசை ஆகும். இந்த காலத்தில் சிரவர்ணத்தார் திருமணம் போன்ற எந்த சுபகாரியத்தையும் செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இந்த கால பகுதி முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கு உரியது என்று கருதப்படுகிறது. சிரார்த்தம் என்று கூறுவார்கள் அல்லவா, அதுபோல் திதி கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, பங்காளிகளுக்கு இடையிலான பிரச்சனைகளை தீர்ப்பது, அதாவது சொத்து உள்ளிட்ட பிரச்சனைகளில் உள்ள வில்லங்கங்களை தீர்த்து கொள்கிற காலம்தான் இந்த மகாளய பட்சம் என்பது. இதன் உச்சம்தான் மகாளய அமாவாசை ஆகும். மற்ற அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்துவிட்டாலோ அல்லது அதற்கான வாய்ப்பு இல்லாமல் போனதாலோ தவறவிட்டவர்கள் இந்த மகாளய அமாவாசை தினத்தன்று திதி கொடுத்தால் அது அதற்கான முழு பயனையும் அளிக்க வல்லதாகும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் எல்லோரும் பூமிக்கு வந்து செல்வதாக ஐதீகம். நாம் அவர்களுக்கு அளிக்கும் திதி அவர்கள் செய்த பாவங்களில் இருந்தெல்லாம் விடுவித்து அவர்களை சொர்க்க வாழ்விற்கு கொண்டு செல்லும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் ஏதாவது ஒரு புனித நதியில் நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது போன்றவற்றை செய்தால் நல்லது. இது மட்டுமல்லாது தீராத நோய்களுக்கு மருத்துவம் செய்து கொள்ள தொடங்குவதற்கும் மகாளய அமாவாசை சரியான நாளாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.